வணக்கம். ஐயா சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் velpaari பகுதி 79. இப்பாலஸ் வஞ்சி நகரை அடைந்து ஒரு வாரத்துக்கு பிறகுதான் கால்பா புகார் நகரை சென்றடைந்தான். இருவரும் குலசேகர பாண்டியனின் திட்டத்தை இரு பெருவேந்தர்களிடமும் விளக்கினர். பரம்பிடம் தோற்றதால் இருவருமே அவமானப்பட்டு குறுகி கிடந்தனர். செங்கணச்சோழன் கால் எலும்பு முறிந்து உயிர் பிழைத்ததே பெரும் பாடாகி போனது. வலது காலை இழுத்து இழுத்து கோலின் துணை கொண்டே நடக்கும் நிலையில் இருந்தான். ஆனால் பரம்பை அழித்தொழிக்கும் வாய்ப்பு பாண்டியனின் மூலம் கிடைக்கிறது என தெரிந்த கணமே வெகுண்டெழுந்தான். தந்தை சோழவேலன் சற்றே நிதானித்து முடிவெடுப்போம் என்று சொல்வதற்கான இடமே அன்றைய அரசவையில் எழவில்லை. சோழப்படையின் அத்தனை ஆற்றல்களையும் கொண்டு வந்து குவிக்க ஆயத்த நிலையில் உள்ளதாக அறிவித்தான். உதியஞ்சேரல் சட்டென முடிவெடுத்து விடவில்லை. மலைப்பகுதியில் இவ்வளவு திறன் மிகுந்த ஏற்பாடுகளை செய்துமே நம்மால் தாக்குதலில் வெற்றி கொள்ள முடியவில்லை. சமவெளி போரில் பாரியை வீழ்த்த முடியுமா என்று சிந்தித்தபடியே இருந்தான். இப்பாலஸ் பொறுமையாக பல விளக்கங்களை கொடுத்தான். சேரனும் சோழனும் என்ன காரணத்துக்காக பரம்பின் மீது படையெடுத்தார்களோ அந்த செல்வங்களை அவர்களே எடுத்துக் கொள்ளட்டும், தனக்கு தேவை பரம்பின் வீழ்ச்சி மட்டுமே என குலசேகர பாண்டியன் தெளிவுபடுத்திவிட்டான் என்பதை மீண்டும் மீண்டும் கூறினான். தேவாங்கு, கொல்லிக்காட்டு விதை, பாழிநகர் மணிக்கற்கள் என அனைத்தின் மீதும் இப்பாலசின் கனவு நிலை கொண்டிருந்தது. அதனால்தான் பாண்டியனின் போர் திட்டத்தோடு மற்ற இரு பேரரசுகளையும் இணைக்கும் வேலையில் முனைந்து ஈடுபட்டான். சேரனும் சோழனும் பாரியிடம் தோல்வியை தழுவியுள்ளனர். இந்நிலையில் அவனை எப்படியாவது அழிக்க வேண்டும் என தீவிரத்தோடு போர் புரிவர். அது மட்டுமன்று, தனது தலைமையில் நடக்கும் ஒரு போரில் அவர்கள் பங்கெடுப்பதே பாண்டிய பேரரசின் முதன்மையை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ளும் செயல்தானே. ஒரு போர் தொடங்கும் போதே மறைமுகமாக உயர்வை வழங்குவதை எண்ணி மகிழ்ந்தார் குலசேகர பாண்டியன். அதனால்தான் இப்பாலசை இந்த செயலை நோக்கி தூண்டினார். மூன்று பேரரசுகளும் அவை உருவான காலம் தொட்டு தங்களுக்குள் சமரசம் செய்து கொண்டதில்லை. உள்ளுக்குள் எரியும் பகையெனும் நெருப்பை அவை ஒருபோதும் அழித்துக் கொண்டதில்லை. சிற்றரசுகளையும் சிறு குடிகளையும் வீழ்த்துவதில் இன்றளவும் பேரரசுகளின் படைகளுக்கிடையான மோதல் தவிர்க்க முடியாததாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் யவன வணிகத்தால் கடந்த சில தலைமுறைகளாக மூன்று பேரரசுகளும் பெரும் செல்வச் செழிப்பை எட்டியுள்ளன. அரசின் வலிமையை ஆளும் நிலப்பரப்பு மட்டும் தீர்மானிப்பதில்லை, அதனிடம் இருக்கும் செல்வங்களும் முக்கியமானவை என்பதை உணர்ந்துள்ளன. அதனால்தான் முத்துகள் கொழிக்கும் கடல் வளத்தையும் மிளகு தொடங்கி எண்ணிலடங்காத வாசனை பொருள்களும் மருத்துவ பொருள்களும் விளைந்து கிடக்கும் மலை வளத்தையும் தனதாக்கிக் கொள்ள விடாமல் முயல்கின்றனர். இப்பாலசின் இந்த முயற்சிக்கு மூன்று பேரரசுகளும் இசைவு தெரிவித்தது இந்த போராட்டத்தின் ஒரு பகுதியே. இத்தனை காலங்களாக எந்த வளத்துக்காக இந்த மூவரும் தனித்தனியே போரிட்டார்களோ அதே நோக்கத்துக்காகத்தான் இப்போது மூவரும் இணைந்து போரிட முடிவு செய்துள்ளனர். இந்த போர் வெளிப்படையாக எதிரியை நோக்கியது. ஆனால் ஆழத்தில் உடன் இருப்பவரின் இழப்பை கண்டு மகிழக்கூடியது.
பாரி வேட்டுவன் பாறைக்கு வந்ததிலிருந்து போர் சூழலை பற்றிய உரையாடல்கள் நாள்தோறும் நடந்தபடியே இருந்தன. தாக்குதலுக்கு எல்லா வகையிலும் நாம் ஆயத்தமாக வேண்டும் என தொடர்ந்து வற்புறுத்தப்பட்டது. நாம் இறங்கி போய் தாக்கப் போவதில்லை. எதிரி மலையேறி வந்தால் நாம் தாக்குவதற்கு புதிதாய் எதுவும் தேவையில்லை. பிறகு ஏன் பதற்றமடைகிறீர்கள் என்றான் பாரி. பாரியின் கருத்தை மறுத்து உரையாடுதல் எளிய செயலன்று. தேக்கன் மட்டுமே மிக எளிதாக அதை கைக்கொள்வான். சற்றே தயங்கி ஆனால் உறுதியாக பேசக்கூடியவன் முடியன். வேட்டூர் பழையன் பாரியின் கூற்றுக்கு மறுப்பாகத்தான் பேசத் தொடங்குவார். ஆனால் அவன் மீதுள்ள வாஞ்சையால் எப்போது திசை மாறினோம் என்பதை அறியாமலேயே பாரியின் கருத்துக்கு உடன்பட்டு பேசிக் கொண்டிருப்பார். இவர்கள் எல்லோரிலும் ஒரேயொரு விதிவிலக்கு வாரிக்கையன் மட்டும்தான். அவருடன் பேசும்போது பாரியிடம் ஏற்படும் மாறுபாட்டை மற்றவர்கள் எளிதில் உணர முடியும். ஏனெனில் பாரியின் தந்தையே அவரின் சொல் கேட்டு வளர்ந்தவர்தான். வாரிக்கையன் இன்னும் எவ்வியூரில் தான் இருக்கிறார். போர்க்களம் பற்றிய தற்போதைய உரையாடலில் அவர் கருத்துகள் ஊடாடவில்லை. மழைக்காலம் தொடங்கியது. பாண்டியர் படையின் பாடி வீட்டு கூடாரங்கள் தென்திசை நோக்கி இடமாறத் தொடங்கின. ஆயிரக்கணக்கான பொருள்களின் இடப்பெயர்வு நடந்தது. எண்ணற்ற யானைகள் இந்த செயலில் ஈடுபடுத்தப்பட்டன. இவர்கள் என்னதான் செய்கிறார்கள் என்பதை பறம்பு வீரர்கள் மலையின் மீதிருந்து கவனித்தபடியே இருந்தனர். வெள்ளடி குன்றிலிருந்து நெடுங்குன்று வரை கூடாரம் அமைத்திருந்த படை இப்போது முழு முற்றாக நெடுங்குன்றிலிருந்து தென்புறமாக இடமாறிக் கொண்டிருந்தது. வேட்டுவன் பாறை என்பது பறம்பின் மிக முக்கியமான இடம் என்பதால் தங்களின் இருப்பிடத்தை மிகவும் தள்ளிக்கொண்டு போகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. மயிலா கருவுற்றிருந்ததால் அவளுக்கு கனிகளை கொடுத்து உபசரிக்க ஆதினியை வரச் சொல்லியிருந்தான் பாரி. அவளும் தன் தோழிகளோடு வேட்டுவன் பாறைக்கு வந்திருந்தாள். சில நாள்கள் அங்கேயே தங்கியிருந்தான் பாரி. அடைமழை முடிவுற்ற மறுநாள் பறம்பின் வீரன் ஒருவன் பாரி இருந்த குடில் நோக்கி ஓடி வந்தான். அவன் சொன்ன செய்தி கேட்டு எல்லோரும் குன்றின் மேல் ஏறி நின்று பார்த்தனர். தென் திசையிலிருந்து பெரும் படை ஒன்று அணியணியாய் வந்து கொண்டிருந்தது. படையின் முன்னணி வீரன் ஏந்தியிருந்த பதாகையில் சேரனின் வில் பொறிக்கப்பட்டிருந்தது. அடுத்த 10ஆம் நாள் வடதிசையிலிருந்து வந்த படையணியினர் புலிக்கொடி ஏந்திய பதாகையை சுமந்து வந்தனர். இதுவரை காரமலையின் அடிவாரம் இருந்த 3 குன்றுகளின் மேலிருந்து பறம்பு வீரர்கள் கண்காணித்துக் கொண்டிருந்தனர். இப்போது 6 குன்றுகளின் மேலிருந்து கண்காணிக்க வேண்டியிருந்தது. வந்து குவியும் படை வீரர்களின் எண்ணிக்கை எல்லையில்லாத விரிவை எய்திக் கொண்டிருந்தது. மூவேந்தர்களும் படையை ஒரு முனையில் குவிக்கின்றனர் என்ற செய்தி உறுதிப்பட்ட பிறகு பறம்பின் எல்லா திசைகளிலிருந்தும் வீரர்கள் கீழ் திசைக்கு அழைக்கப்பட்டனர். வாரிக்கையனும் கூழையனும் சில நாள் இடைவெளியில் வேட்டுவன் பாறைக்கு வந்து சேர்ந்தனர். கருவூல பொறுப்பாளர் வெள்ளிக்கொண்டாரை தவிர மதுரையின் அரண்மனை நிர்வாக பொறுப்பில் இருந்த அனைவரும் வெங்கல் நாட்டுக்கு வந்து சேர்ந்தனர். குட்டநாட்டு அமைச்சன் நாகரையன் வந்து சேர்ந்தான். ஆயிமலையில் நடைபெற்ற தாக்குதலில் குடநாட்டு தளபதி எகல்மாடன் தலைமையிலான படை மட்டுமே முழு முற்றாக அழிவுற்றது. குட்டநாட்டு தளபதி துடும்பன் தலைமையிலான படை பறம்புக்குள் நுழையாமலேயே நின்றுவிட்டது. இதன் பின்னணியில் உதியஞ்சேரலின் துரோகமும் அடங்கியுள்ளதாக நினைத்த குடநாட்டு வேந்தன் குடவர்கோ இன்னொரு கூட்டுப் போரில் பங்கெடுக்க விரும்பவில்லை. எனவே குட்டநாட்டு படை மட்டுமே போர்க்களம் வந்தது.
சேர நாட்டின் அமைச்சராக நாகரையனே விளங்கினான். சோழ நாட்டு அமைச்சன் வளவன்காரியும் வந்து சேர்ந்தான். பாண்டிய பேரரசின் தலைமை அமைச்சர் முசுகுந்தர் எல்லோரையும் ஒருங்கிணைத்து வழிநடத்தினார். அமைச்சர்களின் சந்திப்பு நடந்த பிறகுதான் வரப்போகும் படைகளின் தன்மையும் எண்ணிக்கையும் முழுமையாக தெரிய வந்தன. அந்த படைகளுக்கு தேவையான ஆயுதங்கள், அவற்றை செப்பனிடுவதற்கும் புதிதாக உருவாக்குவதற்கும் தேவையான ஏற்பாடுகள், உணவு ஏற்பாடுகள், பண்டகச்சாலைகள், மருத்துவர்கள், சிகிச்சைக்கான பகுதிகள், குதிரைகளுக்கும் யானைகளுக்குமான கட்டுத்தறிகள், போர்க்களத்துக்கான தேர்கள், அவற்றுக்கான பராமரிப்பாளர்கள், பிற கருவிகள், போர் விலங்குகளுக்கான தானியங்கள், கூலங்கள் ஆகிய எல்லாவற்றையும் செம்மையுற கணக்கிட்டனர். பறம்பின் தரப்பில் ஆயத்தங்களை தொடங்க வேண்டியதை பற்றிய உரையாடல் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. பாரி ஒப்புதல் வழங்கிய பிறகு சிறுபாழி நகரில் ஆயுதங்களை உருவாக்கி கொண்டிருந்த அத்தனை பேரும் கீழ் திசைக்கு இடம் மாறினர். மூவேந்தர்களின் போர் பாசறை வேட்டுவன் பாறையிலிருந்து பலகாத தொலைவில் இருப்பதால் தங்களின் இருப்பிடத்தையும் மாற்ற முடிவு செய்தனர். வேந்தர்களின் படைக்கலக்கோட்டில் செம்மையுற வடிவமைப்பதற்கான வேலைகள் தொடங்கின. மதுரையிலிருந்து தலைமை அமைச்சர் முசுகுந்தர் வரும்போதே அவருடன் அரண்மனையின் தலைமை கணியன் அந்துவனும் வந்திருந்தான். மூலப்படை பாசறை அமைக்கப் போகும் நிலப்பகுதிக்கு மூன்று நாட்டு அமைச்சர்களும் அந்துவனும் மாணாக்கர்கள் சிலரும் புறப்பட்டு போயினர். அவர்கள் சென்று சேரும் போது மயூர் கிழார் வரவேற்க நின்று கொண்டிருந்தார். உடன் பூசகர்களின் குழு ஒன்றும் இருந்தது. முசுகுந்தர் அந்த பெரும் நிலப்பரப்பை குதிரையில் இருந்தபடியே பார்த்தார். காரமலையின் அடிவாரத்தில் சற்றே திமில் முறுக்கி இருக்கும் பெரும் மேடாக அந்த இடம் இருந்தது. மேட்டின் நடுப்பகுதியில் இறங்கி நின்றனர். மழை நீரை எவ்வளவு குடித்தும் நெகிழ்ந்து கொடுக்காத இறுக்கத்தோடு மண் இருந்தது. அவர்கள் வந்த சிறிது நேரத்தில் பாண்டிய பேரரசின் சிறப்புமிக்க முது யானையை அழைத்து வந்தனர். தாழம்பு நிற தந்தமும் வட்டமாய் அகன்று நடுவில் குழிந்த கும்பங்களும் நீண்டு நெளியும் அழகான வாலும் நாண் பூட்டிய வில்லினை ஒத்த முதுகெலும்பும் உடைய பவள வந்திகை எனும் பெயர் கொண்ட அந்த யானை பாசறை நிலத்துக்கு வந்து சேர்ந்தது. உடன் மதுரையின் யானை கட்டுத்தறி பொறுப்பாளர் அல்லங்கீரனும் கோட்டை தளபதி சாகலைவனும் வந்தனர். வண்ணத்தட்டில் வைக்கப்பட்டிருந்த பூக்களையும் கனிகளையும் கொண்டு அந்த இடத்தில் சிறு வழிபாடு ஒன்றை பூசகர் நடத்தினர். பிறகு அந்துவன் கையசைத்து உத்தரவிட்டான். அதுவரை கீழே நின்றிருந்த பாகன் யானையின் மீதேறி அமர்ந்தான். பவளவந்திகை நடக்கத் தொடங்கியது. பாகன் தன்னுடைய கால்கள் பவளவந்திகையின் காதுகளின் பின்புறத்தை தொட்டுவிடாமல் மடக்கி வைத்துக் கொண்டான். எந்த திசைக்கு போக வேண்டும் என்ற குறிப்பேதும் பாகனின் கால்கள் சொல்லாததால் யானை அதன் விருப்பத்துக்கு நடந்தது. அந்த பெருமேடு முழுவதும் குறுக்கும் நெடுக்குமாக நடந்த பவளவந்திகை மீண்டும் புறப்பட்ட இடத்துக்கு வந்து சேர்ந்தது. இப்போது அந்துவன் தன் மாணாக்கர்களை அழைத்துக் கொண்டு யானையின் காலடிகளை பார்த்தபடியே உள்ளே போனான். யானையின் காலடி ஆமையின் ஓடு போன்ற வடிவம் கொண்டது. வெளிவட்டம் மட்டுமல்ல, உள்ளேயும் ஆமையின் ஓட்டில் இருப்பது போன்று விண்மீன்களின் வடிவம் கொண்ட கோடுகள் இருக்கின்றன. யானையின் பாதத்தில் இருக்கும் ரேகை கோடுகள் அவை. யானையின் 4 காலடிகளும் 4 வித ரேகைகளை கொண்டவை. பவளவந்திகையின் காலடிகள் அந்த பெருமேடெங்கும் பதிந்து கிடக்க அவற்றை கூர்ந்து கவனித்தபடி அந்துவனும் அவன் மாணாக்கர்களும் நடந்து கொண்டிருந்தனர்.
காலடியின் அச்சில் அசையாமல் பதிவு கொண்ட விண்மீன்களின் வடிவு எந்த திசை நோக்கி அமைந்திருக்கிறது என்பதை கணித்தபடி ஒவ்வொரு தடத்தையும் உற்று பார்த்து கொண்டிருந்தனர். மழையின் ஈரம் காயாமல் இருந்ததால் காலடி தடத்தின் உட்கோடுகள் மண்புழுக்களைப் போல எங்கும் நெளிந்து கிடந்தன. மாணாக்கர்கள் தேர்வு செய்த காலடிகளை அந்துவன் போய் பார்த்தபடி இருந்தான். நெடுநேரமானது. ஆனாலும் காலடியின் உள் வடிவங்களை உற்று பார்த்து ஒன்றோடு ஒன்றை ஒப்பிட்டுக் கொண்டிருந்தான் அந்துவன். இறுதியாக 3 காலடிகளை தேர்வு செய்தான். பெருமேட்டின் உச்சி பகுதியில் அமைந்த காலடி தடத்தில் பாண்டிய பெருவேந்தனுக்கான பாசறையை அமைக்க இடம் குறித்தான். அதிலிருந்து மிக தள்ளி தென்புற காலடி தடத்தில் சேரவேந்தனுக்கான இடத்தையும் வடகிழக்கு பகுதியில் சோழனுக்கான இடத்தையும் அந்துவன் தேர்வு செய்து தந்தான். 3 பேரரசர்களும் தங்கப் போகும், அவர்களை சுற்றி பல்லாயிரம் வீரர்கள் மொய்த்து கிடக்கப் போகும் அந்த இடத்துக்கு மூஞ்சல் என பெயரிட்டார் முசுகுந்தர். மூலப்படை நிலை கொள்ளப் போகும் படைக்கலக்குட்டில் மூஞ்சலில் உருவாகத் தொடங்கியது. பேரரசர்களின் பாசறை கூடாரம் மிக பெரியதாகவும் வசதி மிக்கதாகவும் உட்பாதுகாப்பு அரண் கொண்டதாகவும் அமையத் தொடங்கியது. அவர்களை சுற்றி இளவரசர்களும் முக்கியமான சிற்றரசர்களும் தங்குவதற்கான கூடாரங்கள் அமைக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. குவிக்கப்படும் படைகளை விட்டு மிக தள்ளி பெருமேடு ஒன்றில் விரிவு கொண்ட கூடாரங்கள் எண்ணற்றன அமைக்கப்படுவதை குன்றின் மேல் நின்று பறம்பு வீரர்கள் பார்த்தபடி இருந்தனர். எதிரி படைகள் குவிக்கப்பட்டிருக்கும் இடத்தை நோக்கி அதற்கு நேரெதிர் திசையில் தங்களுக்கான இடத்தை தேக்கன் தேர்வு செய்தான். காரமலையின் சரிவில் நாகக்கரடு இருக்கிறது. சில காத தொலைவுக்கு நீண்டு கிடக்கும் கரட்டு மேடு இது. வேட்டுவன் பாறை அளவே உயரம் கொண்டது. பறம்பின் வீரர்கள் நிலை கொள்ள இது ஏற்ற இடம் என்று தேக்கன் முடிவு செய்தான். அவற்றுக்கு சற்று மேலே காரமலையில் 20 பனை உயரத்தில் இரளிமேடு இருக்கிறது. எண்ணற்ற குகைப்பாறைகளை கொண்ட இடம் அது. ஆயுதங்களை வைக்கவும் மருத்துவ பயன்பாட்டுக்கும் ஏற்ற இடமாகவும் அது இருக்கும் என கருதப்பட்டதாலும் அந்த இடத்தை தேர்வு செய்ய சற்றே தயங்கினான் தேக்கன். வாரிக்கையனோ துணிந்து தேர்வு செய்ய சொன்னான். காரணம் அந்த குகைகளின் தன்மை. வேர்க்கொடியை போல ஒன்றை ஒன்று இணைத்துச் செல்லும் எண்ணற்ற குகைகளை கொண்ட இடம் அது. மிக நன்கு பழக்கப்பட்டவர்களால் மட்டுமே அதற்குள் போய் வெளிவர முடியும். போரின் போது வீரர்கள் விரைவாக வந்து திரும்பும் தன்மையுடன் அமைவிடம் இருக்க வேண்டும் என்று தேக்கன் தயங்கினான். ஆனால் வாரிக்கையனோ இதுதான் போருக்கு பொருத்தமான அமைவிடம் என்றான். இரளிமேட்டின் இடதுபுறம் இருந்த சமதளமான பகுதிகளிலும் மலைச்சரிவுகள் முழுமையும் குடில்கள் அமைக்கும் பணிகள் தொடங்கின. பறம்பு வீரர்கள் எல்லா திசைகளிலிருந்தும் இரளிமேட்டுக்கு வரத் தொடங்கினர். இவ்விடம்தான் நாம் முகாமிட்டுள்ள இடம் என தெரிந்த கணத்திலிருந்து எதிரிகள் நம்மை கண்காணிப்பார்கள். மயூர் கிழார் ஆள்கள் அவர்களுக்கு நன்கு உதவி செய்யக்கூடும். எனவே பறம்பு வீரர்கள் இரளிமேட்டுக்கும் நாகக்கரட்டுக்கும் வந்து சேர்வதையே எதிரிகளால் கணிக்க முடியாதபடி இருக்க வேண்டும் என்றார் வாரிக்கையன். இரவு அடிக்கடி மழை பெய்வதால் சுளுந்து கம்பை வெட்டி பந்தம் ஏற்றுங்கள் என்றார். சுளுந்து கம்பை கூராக வெட்டி பந்தம் ஏற்றினால் அது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கும். கீழே போட்டு மண்ணள்ளி கொட்டினால்தான் அணையும். மற்றபடி மழை துளிக்கெல்லாம் எளிதில் அணையாது. சமதளத்தில் இருந்து பார்த்தால் குகையின் தன்மையை எளிதில் மதிப்பிட முடியாது. ஒவ்வொரு குகைக்குள்ளும் எண்ணிலடங்காத வீரர்கள் தங்கியிருக்க முடியும்.
குகைகளின் தன்மை, நீர்க்கசிவு கொண்ட குகைகள், நன்கு காற்றோட்டம் உள்ள குகைகள், மாட்டு மந்தைகளையே அடைக்கக்கூடிய பரப்பை கொண்ட குகைகள் என அத்தனையையும் வகை பிரித்து வீரர்களுக்கு விளக்கினார் வாரிக்கையன். குகைகளுக்குள் உரிய இடங்களில் விளக்குகளை அமைத்து குறியீடுகளை உருவாக்கினார். பறம்பு வீரர்கள் வந்து குவிந்த வண்ணம் இருந்தனர். சிறுபாழியில் இருந்த தொழிற்கூடங்கள் அத்தனையும் இரளிமேட்டுக்கு இடம்பெயர்ந்தன. பெரும்பான்மையான குகைகள் ஆயுத கூடங்களுக்காக மட்டுமல்லாமல் உலைக்களங்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டன. மிக விரிந்த நிலவமைப்பும் காற்றோட்டமும் கொண்ட குகைகள் உலைக்களங்களால் நிரம்பின. அவை மட்டுமல்லாமல் வெளிப்புறத்திலும் எண்ணற்ற உலைக்களங்களை அமைத்துக் கொண்டிருந்தனர். குதிரைகளுக்கான கட்டுத்தறிகள் இரளிமேட்டின் தென்புறச் சரிவில் அமைக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. குகைகளுக்கும் கட்டுத்தறிகளுக்கும் இடையில் உணவு கூடங்களை அமைத்தனர். மருத்துவ கூடங்கள் அமைப்பது பற்றி பேசப்பட்டது. இந்த போரில் மருத்துவர்களின் பணி மிக முக்கியமானதாக இருக்க போகிறது. எனவே முரியன் ஆசானை அழைத்து வர வேண்டும் என்றார் பழையன். நோய்க்கான மருந்தை தருவதில் வல்லவர்கள் எண்ணற்றோர் உள்ளனர். ஆனால் போரில் ஏற்பட போவது காயங்களும் முறிவுகளும் தான். அவற்றுக்கு மருந்தளிப்பதில் மிக வல்லவர் முரியன் ஆசான் தான். பச்சைமலையின் வடதிசையில் ஓடும் மலையாற்றின் கரையில் அவர் இருக்கிறார். வயதாகி மிக தளர்ந்த அவரை இவ்வளவு தொலைவு வரவழைக்க வேண்டுமா என தயங்கினான் தேக்கன். வாரிக்கையனோ கட்டாயம் அவர் இங்கு நம்மோடு இருக்க வேண்டும் என்றார். சிவிகையில் உட்கார வைத்து தூக்கி வரும் எண்ணத்தோடு செய்தி அனுப்பப்பட்டது. முதலில் தயங்கிய முரியன் ஆசான் பிறகு ஒரு நிபந்தனையோடு வர ஒப்புக்கொண்டார். எனது சிவிகையை தூக்கி வர இருவரை மட்டுமே அனுப்ப வேண்டும். அவர்களும் என்னை கொண்டு வந்து சேர்க்கும் வரை உணவேதும் உண்ணக்கூடாது. தேக்கன் உள்ளிட்ட எல்லோரும் அதிர்ச்சிக்குள்ளானார்கள். 10லிருந்து 12 நாள் பயண தொலைவை எப்படி உணவின்றி கடக்க முடியும், அதுவும் சிவிகையை தூக்கி கொண்டு என பலரும் தயங்கிய போது வாரிக்கையன் சொன்னார், மலைப்பாதையில் உணவு ஏதுமின்றி சிவிகையை தூக்கி வரும் வீரர்கள் 2 அல்லது 3 நாள்கள் வர முடியும். அதற்கு பிறகும் அவர்கள் ஓடி வந்தால் மயக்கமடைந்து வீழ்வார்கள். அவர்களை குணப்படுத்தி மீண்டும் சிவிகையை தூக்க வைப்பது மருத்துவராகிய அவருடைய வேலை. நாம் ஏன் அதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்றார். சரியென ஒப்புக்கொண்ட தேக்கன் வலிமை மிகுந்த போர் வீரர்கள் இருவரை தேர்வு செய்தான். ஆனால் வாரிக்கையனோ அவர்கள் வேண்டாம் என்று சொல்லி தோற்றத்தில் எளிமையான இருவரை அனுப்பி வைத்தார். 12 நாளில் வந்து சேர வேண்டிய அவர்கள் 8ஆம் நாள் காலையிலே வந்து சேர்ந்தனர். இதுதான் நடக்கும் என வாரிக்கையனுக்கு தெரியும். எனவே அவர் வியப்பேதும் அடையவில்லை. ஆனால் மற்ற அனைவரும் வியப்பால் கிறங்கி போனார்கள். சிவிகையை தூக்கி வந்த இருவரும் புறப்பட்ட இடத்திலிருந்து இப்போது வரை உணவு ஏதும் உண்ணவில்லை. முழு வேகத்தோடு வந்து சேர்ந்துள்ளனர் என்ற செய்தி வீரர்கள் எல்லோருக்கும் பரவியது. எப்படி இது நடந்தது என பலரும் பேசிக் கொண்டிருக்கையில் மருத்துவர்களிடமிருந்து உண்மை வெளிவந்தது. முரியன் ஆசான் செய்து வைத்துள்ள திங்கள் மூலிகையை உட்கொண்டால் பல நாள்களுக்கு பசி எடுக்காது, ஆற்றலும் குறையாது என்று. மருத்துவனின் வருகை மருத்துவத்தால் அறியப்பட வேண்டும். முரியன் ஆசானின் வருகை அப்படியே அறியப்பட்டது. பறம்பின் அனைத்து வகையான மருத்துவர்களும் முன்னரே இரளிமேட்டுக்கு வந்து சேர்ந்தனர். மருத்துவ பேர் ஆசானோடு பணி செய்யும் வாய்ப்புக்காக பல காலம் காத்திருந்தவர்கள் அவர்கள்.
போர் என்பது எதிரிகள் இருவருக்கிடையில் நடப்பது மட்டுமன்று, வீரர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் இடையில் நடப்பதும் கூட. எதிரிகளுக்கு மருத்துவனால் குணப்படுத்த முடியாத காயங்களை உருவாக்கவே ஒவ்வொரு வீரனும் நினைக்கிறான். எதிரிகள் எவ்வளவு காயத்தை உருவாக்கினாலும் குணப்படுத்தி மீண்டும் வீரனை வாள் ஏந்த வைப்பேன் என்றே ஒவ்வொரு மருத்துவனும் மூலிகை சாற்றை பிழிகிறான். மருத்துவனின் சிகிச்சை மீது இருக்கும் நம்பிக்கையே வீரனின் துணிச்சலை பல நேரங்களில் தீர்மானிக்கிறது. ஒவ்வொரு நாளும் போர் முடியும் கணத்தில்தான் போரை அறிந்து கொள்ளுதல் தொடங்குகிறது. அன்றைய இரவின் காட்சிகள் தாம் மறுநாள் அவனது மன உறுதியை தீர்மானிக்கிறது. மரணம் எய்தியவர்கள் மரணத்தின் மீது அச்சமூட்டுவதில்லை. உடல் சிதைக்கப்பட்டு மருத்துவர்களால் எதுவும் செய்ய முடியாமல் எங்கும் கதறிய ஓசையோடு இழுபட்டு கிடப்பவர்கள்தாம் ஒவ்வொரு போர் வீரனையும் நிலை குலையச் செய்கிறார்கள். அதனால்தான் போர்க்களத்தில் தாக்குண்டவர்களை மருத்துவ சாலை நோக்கி தூக்கி வரும் வேலையை வீரர்கள் செய்யக்கூடாது என பேரரசுகள் விதி செய்துள்ளன. அதை செய்வதற்கு தனிப்படையை அமைத்துள்ளன. போரின் விதியை வீரனின் வாளும் மருத்துவனின் பச்சிலைகளும் இணைந்தே தீர்மானிக்கின்றன. பறம்பு வீரர்கள் இணையற்ற நம்பிக்கையோடு வாளினை ஏந்தவும் நாணினை இழுக்கவும் எதிரி படையை சிதைத்து முன்னேறவும் மருத்துவர்களும் முக்கிய காரணம். அதுவும் முரியனாசான் களம் நோக்கி வந்துள்ள செய்தி பறம்பு வீரர்களுக்கு கட்டற்ற வேகத்தை கொடுத்தது. மரணத்தை மிதித்து நடக்க ஒவ்வொரு வீரனும் ஆசைப்பட்டான். முரியன் ஆசான் இரளிமேட்டுக்கு வந்த அன்றுதான் மூஞ்சலில் வேந்தர்களுக்கு கூடாரங்கள் அமைக்கும் பணி முடிவுக்கு வந்தது. மூஞ்சல் பகுதிக்கு மட்டும் தனித்துவமான பாதுகாப்பு அரண்கள் உருவாக்கப்பட்டன. மூவேந்தர்களுக்கு மூன்று பெரும் கூடாரங்கள், மூவரும் சந்தித்து உரையாட மாளிகை வடிவிலான பெரும் கூடாரம் ஒன்று, வேந்தர்களுக்கான பணியாளர்கள், மருத்துவர்கள், உணவுச் சாலைகள் ஆகியவற்றுக்காக 3 கூடாரங்கள், போரில் பங்கெடுக்கும் அரச குடும்பத்தினர் தங்குவதற்காக 5 கூடாரங்கள் என்று மொத்தம் 12 கூடாரங்கள், ஆயுத பயிற்சிக்கான களம் என அனைத்தும் கொண்ட விரிவான அமைப்போடு மூஞ்சல் நகர் தயாரானது. மூஞ்சலின் பாதுகாப்புக்கு தனித்த அரண் அமைக்கப்பட்டது. பெரும் பெரும் மரத்தூண்களாலும் ஆயுதங்களாலும் அமைக்கப்பட்ட அரண் அது. அரணுக்கு வெளியில்தான் படைகள் பழகாத தொலைவுக்கு பரவி இருந்தன. இரவில் கடும் குளிர் இருந்தாலும் பகற்பொழுதின் வெயில் இன்னும் சூடேறாமல் தான் இருந்தது. மூஞ்சலின் அரண் காவலர்கள் 4 முனைகளிலும் அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு மேடையில் இருந்து பார்த்து கொண்டிருந்தனர். தென் திசையில் நின்றிருந்த படை வீரர்களிடமிருந்து உற்சாக பேரோசை மேலேறி வந்தது. கடல் போல் பரவி கிடந்த படை வீரர்களின் வாழ்த்தொலி முழங்க உதியஞ்சேரலின் தேர் தென் திசையில் இருந்து மூஞ்சல் நோக்கி வந்து கொண்டிருந்தது. தேருக்கு முன்னால் சேர நாட்டு தளபதி துடும்பன் குதிரையில் வந்து கொண்டிருந்தான். அவனுக்கு முன்னால் கவச வீரர்கள் அணிவகுத்து வந்தனர். நாணேற்றப்பட்ட வில்லை பதாகையில் தாங்கிய வீரன் முதலாவதாக வர அவனை தொடர்ந்து அணியணியாய் சேர வீரர்கள் வந்து கொண்டிருந்தனர். 3 பேரரசுகளின் அமைச்சர்களாகிய முசுகுந்தரும் நாகரையரும் வளவன்காரியும் உதியஞ்சேரலை வரவேற்க மூஞ்சலின் வாயிலில் காத்து நின்றனர். முசுகுந்தர் பாண்டிய முறைப்படி அவருக்கான வரவேற்பை வழங்கினார். உதியஞ்சேரல் மூஞ்சலுக்குள் நுழைந்தான். அரசகுல முதுயானை பவளவந்திகை மாலை சூட்டி வணங்கி தனது முதுகின் மேல் இருந்த அம்பாரியில் ஏற்றிக்கொண்டது. மூஞ்சலின் வீதியெங்கும் நிறைந்துள்ள பாதுகாப்பு வீரர்களின் வாழ்த்தொலிகளை ஏற்றபடி தனக்கான பாசறை கூடாரத்துக்குள் நுழைந்தான் உதியஞ்சேரல்.
தான் நினைத்ததை விட உதியஞ்சேரல் இளமையோடு இருக்கிறார் என்று கருதிய முசுகுந்தருக்கு அவனுடைய தோளின் மேல் கருங்குரங்கு குட்டி ஒன்று உட்கார்ந்திருப்பது ஏன் என்பது புரியவில்லை. உதியஞ்சேரல் வந்த மறுநாள் சோழ பேரரசனுக்கான வாழ்த்தொலிகளால் படைக்கல கொட்டில் குலுங்கியது. புலிக்கொடி ஏந்திய பதாகையை யானையின் மீது தாங்கி பிடித்த வீரன் முன்வர அவனைத் தொடர்ந்து பேரரசரின் தேர் வந்து கொண்டிருந்தது. தேருக்குள் தந்தையும் மகனும் இருந்தனர். செங்கண சோழனுக்கு கால் முறிவு கொண்டதால் அவனால் நின்று போரிட முடியாது. மற்ற இரு பேரரசர்களும் போரில் நேரடியாக ஈடுபடும் போது சோழ பேரரசர் மட்டும் நேரடி போரில் ஈடுபடாமல் இருந்தால் அது சோழ நாட்டுக்கு பேர் அவமானமாகும். எனவே மகனின் சார்பில் நான் போரில் பங்கெடுப்பேன் என்று கூறி சோழவேலன் உடன் வந்தார். அன்று மாலை வீரமுண்டா வாத்தியம் இடியென முழங்கத் தொடங்கியது. பேரிகையின் ஓசையோ எல்லையில்லாத அதிர்வை உருவாக்கியது. எங்கும் போர்க்களத்துக்குரிய கருவிகள் இசைக்கப்பட்டன. அணிவகுத்து வந்த யானைகளின் மணியோசை பேரிகையை விஞ்சிக் கொண்டிருந்தது. வீரர்கள் விண்ணை பிளப்பதைப் போல முழக்கமிட்டனர். வெடிப்புற்ற தந்தமும் விளைந்த நகமும் முதுகினில் சங்கு வடிவ புள்ளிகளையும் கொண்ட பாண்டிய நாட்டு பட்டத்து யானையின் மீது அமர்ந்தபடி மூஞ்சலுக்குள் நுழைந்தார் குலசேகர பாண்டியன். பறம்பின் குரல் ஒலிக்கும்.